வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே ஒவ்வொரு இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த மனித பிறவிகளாக இருக்கக்கூடிய புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள் அனைவருக்குமான முக்கியமான பதிவை ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது காசியில் இருக்கக்கூடிய கயா என்றும் இடத்திலே கர்ம பூமியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே ஆத்ம பிண்டம் போட்டுக்கொள்வது யார் யாரெல்லாம் போட்டுக்கொள்ள வேண்டும், அதை போட்டுக்கொள்வதனால் என்ன பலன் என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்று முதல் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கும் பொழுதே ரிஷிகளால் எழுதப்பட்டு சாட்சாத் பரமேஸ்வரர் இவை அனைத்தும் சரிதான் என்று சொன்ன விஷயங்களை தான் உண்மையான விஷயங்களை நம்ம சேனலிலே பிரவிடப்பட்டு வருகின்றோம். ஆத்ம பிண்டம், ஆத்ம பிண்டம்னா என்ன? அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் பரமாத்மா என்ற ஒரு ஸ்தூல ரூபம், ஸ்தூல ரூபம்னா ஜோதி ரூபமானது அனைத்து பிறவிகளுக்குமே உண்டு. நாம் மரணம் அடைந்து விட்டோம் என்றால் அது பூத உடல். அந்த ஸ்லோ ஸ்தூல ரூபம்தான் நாம் செய்த பாப கர்மாக்கள் புண்ணிய கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்கும். ஆனால் இந்த கயாவில் போய் பண்ணோம்னா பித்ருலோகத்துக்கு அனைவரும் சென்று விடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆத்ம பிண்டம்னா என்ன அப்படின்னாக்கா, யார் யாரெல்லாம் போட்டுக்கணும்? இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள், திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பிரம்மச்சாரிக்கு வந்து பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பெண்கள் கன்னிகையாக இருக்க இருப்பவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு தசாஸ் அதாவது பத்தாம் நாள் அன்றைய தினம் நாராயண பலி என்று போடுவார்கள். அதே திருமணமானவர்களுக்கு பிரபூத பலி என்று பெயர். அதன் பிறகு ப பத்தாவது நாள் இதை செய்ய வேண்டும். பதினோராவது நாளாகப்பட்ட அந்த தினத்திலே யமதூதர்கள் கூட்டு அழைத்து கொண்டு செல்வார்கள் அந்த ஸ்தூல ரூபத்தை. பன்னிரெண்டாம் நாள் சபிண்டீகரணம், அன்றைய தினம் பித்திருக்களோட பிண்டங்களை போட்டு சேர்க்கிறார். ஆனால் இவாளுக்கு அந்த பித்திருக்காரியம் கிடையாது. அதனால தான் இவ வந்து ஆத்ம பிண்டம் கண்டிப்பாக நிச்சயமாக கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். மற்றும் புருஷர்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள், ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்களுக்கு அவர்களுடைய மனைவியை பிரிந்து அவர்கள் தனியாகவும் இவர்கள் தனியாகவும் இருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த புருஷர்களும் ஆண்களும் போட்டுக்கொள்ளலாம். அதே சமயம் ஒரு பெண்ணாகப்பட்டவள், ஸ்திரீயாகப்பட்டவள் ஒரு புருஷரை யானை தன் கணவனை கைவிட்டுவிட்டு வேறு ஒருவருடன் செல்கிறார்களோ இல்லை அவர் தனியாக இருக்கிறாரோ, அது அவருடைய விருப்பம், அது அவர்களும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு சந்ததிகள் இருக்குமே ஆனால், சந்ததிகள்னாக்க ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே சந்ததிகள் தான். அவர்கள் வந்து போட்டுக்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வியானது அனைவருக்கும் எழும். அவர்கள் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம்.
ஆனால் அந்த கர்மா செய்யக்கூடிய அந்த ஆண் பிள்ளையானவன், அதாவது கணவன் மனைவி பிரிந்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம். தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளைகள் காப்பாற்றுவர்களாக இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக போட்டுக்கொள்ளக்கூடாது. இந்த ஆத்ம பிண்டம்ங்கிறது எதுக்காக போட்டுக்கிறதுன்னா, நம்மளுடைய ஜனனமானது பூமியில் எடுத்துட்டோம். இந்த ஜனனம் எடுத்துட்டு நமக்கு மரணம் என்றது என்பது நிச்சயம். அந்த மரணம் அடையும் பொழுது நம்மளுக்கு செய்வதற்கு சந்ததிகள் இல்லை, கிடையாது. ஆகவே நாம் இந்த சமயத்திலே நம்ம ஆத்ம பிண்டத்தை நாம் போட்டுக்கொண்டோமே ஆனால் நம்ம நாம் இறந்த உடனேயே நமக்கு பித்ருலோகமானது நிச்சயமாக கிடைக்கும். கைலாசம் கிடைக்கும், வைகுண்டம் கிடைக்கும், பிரம்மலோகம் கிடைக்கும், சொர்க்கலோகம் கிடைக்கும், அனைத்துமே கிடைக்கும். ஏன்னா அது கர்மபூமி. இந்த கர்மபூமி கர்மபூமின்றல அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் முப்பிறவியில் செய்த கர்மாக்களின் பிரகாரம் இப்பிறவியில் நாம் அனுபவிக்கின்றோம். இப்பிறவியில் செய்யக்கூடிய கர்மாக்களின் பிரகாரமும் நாம் இப்பிறவியில் அனுபவிக்கின்றோம். இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னாலே கண்டிப்பாக தெரியும். அதனால தான் ஜாதகங்கிறது எல்லாருக்கும் முக்கியம்ன்றோம். அந்த கர்ம பலன் வந்து முப்பிறவியில் இருக்கிறதையும் இப்போ நம்ம சேர்த்து அதை வந்து தீர்த்து கட்டணும். இந்த பிறவியில் செய்யக்கூடிய கர்மாக்களை நம்ம தீர்த்து கட்டணும். அதுக்கு ஒரு முறை இந்த கயாவிலே சென்று இந்த ஆத்ம பிண்டத்தை போட்டுக்கொண்டோமே ஆனால் நம்மளுடைய கர்மபலனானது தீர்ந்து விடுகிறது. சரி, இந்த ஆத்ம பிண்டத்தை போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து நாம் என்ன வேணால் செய்யலாமா? அந்த அந்த கர்மாவை செஞ்சுட்டு புண்ணிய கர்மாக்களை எவ்வளோ வேணால் செய்யலாம். ஆனால் பாப்ப கர்மாக்களை நாம் செய்தோமே ஆனால் ஒரு பாப்பத்துக்கு நூறு மடங்கு பாப்ப கணக்கானது சேரும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா ஆத்ம பிண்டம் போட்டு நம்ம அந்த கர்ம பலனை முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வந்து மறுபடியும் பாப கர்மாக்களை பண்ணோம்னா நிச்சயமாக அதனுடைய விளைவு மிகவும் பயங்கரமாக இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியானது நாளை மீண்டும் உங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.